கொங்கு நாட்டின் எழுச்சி மாநாடானது நடைபெற்று விட்டது. எழுச்சி மாநாடு இதே எழுச்சி பிராய்லர் கோழி, இது பிராய்லர் கோழி எழுச்சி கிடையாது. இது நாட்டுக்கோழி கட்டுச்சேவல் காங்கேயம் காளைகள். வேட்டு கவுண்டர்னா வேற்று கவுண்டர்னாவே காங்கேயம் காளை. காங்கேயத்தை பத்தி சொல்ல அதை சொல்றதுக்கு எனக்கு கடன்பட்டிருக்கிறேன். ஏன்னா நான் காங்கேய நாட்டு பட்டக்கார, பாராண்ட பட்டாளி வம்சோட வம்சாவளினா, பாராண்ட பட்டாளி வம்சத்தின் சொந்தக்காரனா. எங்கள்கிட்ட நிறைய குலங்கள் இருக்கு. காட்டு வேட்டுவர், கரையை வேட்டுவர், அந்தி வேட்டுவர், வேம்ப வேட்டுவர், இது மாதிரி வேட்டு கவுண்டர்ல முந்நூறு முன்னூத்தி ஐம்பது குலங்கள் இருக்கு. எங்களோட மக்கள் தொகை குறைவுன்னு நிறைய பேர் சொல்லுவானுங்க. அதாவது குளங்களை எண்ணினாலும் வேட்டு கவுண்டர் குளங்களை எள்ள முடியாது அப்படிம்பாங்க. வேட்டு கவுண்டர்களோட குளங்கள் நானூறு குளங்கள். ஒரு குளத்துக்கு குறைஞ்ச வச்சா ஐயாயிரம் குடும்பம் வச்சுருந்தா கூட ஒன்றரை கோடி பேர் நாம் இருக்கோம். வேடர், மலைவாடர், புன்னம் வேட்டுக்கொண்டார், பூலு வேட்டுக்கொண்டார், வேட்டைக்காரர், வால்மீகி, முத்தரையர், வளையர் என்று நம்மளாம் இருக்கோம். இதை இந்த மாநாட்டில் ஒரே கோரிக்கை தான், எங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரே பேரில் மாண்புமிகு தமிழ் முதல்வர் வந்து வேட்டு கவுண்டர் என்று ஒரே பெயரில் சும்மா சான்றிதழ் வரைக்க வேண்டும் சொல்லி இந்த அன்றாட நேரத்தில் அன்போடு பண்போடும் கேட்டுக்கொள்கிறோம். நாலு மணிக்கு ஆரம்பிச்ச இந்த மாநாடு இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் நிறைய இளைய தலைவர்களை பேச வேண்டியது இருக்குது. இது எல்லாம் பேசி முடிப்பாங்க. பேசி முடிச்சுட்டு நானும் இன்னும் பேசுவேன். உங்கள்ட்ட இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஒரு மாநாட்டை போட்டு வெற்றி மாநாடு கண்டுட்டோம். இன்னைக்கு நடந்திருக்குது அரசியல் போர். இந்த அரசியல் போர் நம்ம எல்லாம் ஒருங்கிணைச்சிருக்கிறோம். இனி இந்த அரசியலை மீட்டெடுக்க வேண்டும். வேட்டு கொண்டால் அரசியல் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். வேட்டு கொண்டல் ஒருங்கிணைஞ்சு செட்டியாருக்கு நாம தான் போறோம்னு, வன்னியருக்கு நாம தான் போறோம்னு, முதலியாருக்கு நாம தான் போடணும்னு போறோம்னு, வண்டாருக்கு நாம தான் போடணும்னு, வீர சைவ முன்னர்களை பண்டாரத்துக்கு நாம தான் போறோம்னு, எல்லா சமுதாயத்துக்கும் நாம தான் போறோம்னு. எல்லாம் நம்மளோட அண்ணன் தம்பிகள், நம்ம போர் படையில தளபதியில இருந்தவர்கள். அவைகளுக்கெல்லாம் நாம வந்து முன்னாடியா இருந்து இனி வருங்காலங்கள் நம்மள வந்து பேச்சுக்கு இந்த ஓட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நாளைக்கு அவங்க இருக்கிற அவன் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். நம்ம இல்ல, உண்மையா இருப்போம், உயிரா இருப்போம்.